இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பட்ஜெட்டில் அனைத்து மாநிலத்திற்கும் பாரபட்சமின்றி திட்டங்கள், மத்திய அமைச்சர் முருகன் பேட்டி. காரைக்காலில் புகழ்பெற்ற கந்தூரி விழா, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு 3432 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரிக்கு எந்த நிதி நெருக்கடியும் இல்லை என்றும், பாரபட்சமின்றி அனைத்து மாநிலங்களுக்கும் தேவையான திட்டங்கள் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் முருகன், டெல்லியில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாஜக பெற்றுள்ளதாகவும், கடந்த 10 ஆண்டுகளில் இங்கிலாந்தை பின்தள்ளி வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகள் வரிசையில் இந்தியா 5வது நாடாக உள்ளது என்றும், அடுத்த 25 ஆண்டு வளர்ச்சிக்கான மிக சிறந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு 3432 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இது தவிர புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனைக்கென்று தனியாக 1450 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் 186 கோடி புதுச்சேரியின் குடிநீர் தேவைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி, காரைக்கால், மாஹே ரயில்வே நிலையங்களை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும், புதுச்சேரிக்கு எந்த ஒரு நிதி நெருக்கடியும் இல்லை எனவும், தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கி வருவதாகவும், மேலும் கூடுதல் நிதி தேவை என்றாலும் மத்திய அரசு வழங்கும் என தெரிவித்த முருகன், மத்திய பட்ஜெட்டில் அனைத்து மாநிலங்களுக்கும் பாரபட்சமின்றி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், மொத்தத்தில் நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்களின் தேவைக்கும் ஏற்ற பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் உள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள புதுச்சேரி தவில் கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு மத்திய இணையமைச்சர் முருகன், புதுச்சேரி பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
நாம் தேவையான பட்ஜெட்டை பாண்டிச்சேரிக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் பாண்டிச்சேரிக்கு எவ்வளவு வேணும்னாலும் பாண்டிச்சேரிக்கு கொடுப்பதற்கு நாம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்ருக்கோம்.
இல்ல சார், நிதி கமிஷன்ல கூட இன்னும் பாண்டிச்சேரி சேர்க்கப்படல.
சார், ஆமாம் சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க யூடிக்கு வந்து கொடுப்பாங்க.
ஜம்மு காஷ்மீர் சேர்த்துட்டீங்க. பாண்டிச்சேரியை வந்து நிதி கமிஷனோட சேர்க்காதனால வருஷத்துக்கு 2000 கோடி ரூபாய் இழப்பு.
இப்போ ஃபினான்ஸ் கமிஷனில் இல்லாதால ஃபினான்ஸ் கமிஷனில் இல்லாதால 275 படி எங்களுக்கு எந்த நிதியுமே ஒதுக்காத ஒரு சூழ்நிலை வருதுல்ல.
ஒவ்வொருத்தரும்
தொடர்ந்து வந்து நீங்கள் ஸ்டேட்டாகவும் கருத மாட்டீங்க, எங்களை யூடியாகவும் கருத மாட்டீங்க. இது போன்ற சூழ்நிலையில வந்து நிதி நெருக்கடியில் வந்து புதுச்சேரி அரசு தள்ளாடுது.
புதுச்சேரி எந்த நிதி நெருக்கடியிலையும் கிடையாது. புதுச்சேரிக்கான அனைத்து சப்போர்ட்டும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் முழுமையாக செய்து கொண்டார்கள்.
காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து மீனவ காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள், காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்பு.
காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் துறைமுகத்தில் இருந்து சென்ற படகில் காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களைச் சேர்ந்த 13 மீனவர்களை கடந்த மாதம் இரவு எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களை கைது செய்துள்ளனர். இதில் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கி சூட்டில் செந்தமிழ் மற்றும் பாபு என்கிற 2 மீனவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்தும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் காயமடைந்த மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசை கண்டித்தும் இன்று காரைக்கால் மாவட்ட மீனவ காங்கிரஸ் கட்சி சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, 500க்கும் மேற்பட்ட காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்தும் மத்திய மற்றும் புதுச்சேரி மாநில அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இலங்கை கடற்படையால் துப்பாக்கி சூடு நடத்தி காயப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்கள் மற்றும் அவர்களது படகை விடுதலை செய்ய புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் டெல்லி சென்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப்படும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சிறப்பு மருத்துவ சிகிச்சை அதிகமாகி வருவதால் அதற்கேற்ப செவிலியர் கல்வியில் மேற்படிப்புகளை புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தி சிறப்பு சிகிச்சைக்கு ஏற்ப செவிலியர்களுக்கு பயிற்சிகள் அளிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக செவிலியர்கள் கருத்தரங்கு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் அரசு செவிலியர் கல்லூரி மற்றும் இந்திய மனநல சிகிச்சை செவிலியர் அமைப்பும் நடத்தும் முதலாம் ஆண்டு தேசிய கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கருத்தரங்கை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், இந்திய செவிலியர் குழு தலைவர் திலீப் குமார், சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இன்றிலிருந்து 3 நாட்கள் நடைபெறும் இக்கருத்தரங்கில் 21 மாநிலங்களில் இருந்து செவிலிய மாணவர்கள் கலந்து கொண்டு ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தால் செவிலியர் கல்லூரிகள் அதிகமாகவே உள்ளது. ஏழை குழந்தைகள் மருத்துவ கல்வியை பெறும் வாய்ப்பை அரசு ஏற்படுத்தியிருப்பதுடன் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகளில் செவிலியர் பெறும் ஊதியத்தை போல தனியார் மருத்துவமனைகளிலும் அதிக ஊதியம் கிடைக்கும் வகையில் அரசு உத்தரவிட்டுள்ளது. அரசு நிர்ணயித்துள்ள ஊதியத்தையே தனியார் மருத்துவமனைகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது சிறப்பு மருத்துவ சிகிச்சை அதிகமாகி வருகிறது. ஆகவே அதற்கேற்ப செவிலியர் கல்வியில் மேற்படிப்புகளை புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தி சிறப்பு சிகிச்சைக்கேற்ப பயிற்சிகள் அளிக்கவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், புதுச்சேரி சிறிய மாநிலம், ஆகவே இங்கு அதிகமானோர் செவிலியர்களாக படித்து முடித்து வெளி மாநிலம் வெளிநாடுகளில் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
Puducherry Nonankuppam பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் அவ்வழியாக சென்ற சபாநாயகர் செல்வம் தனது காரில் இருந்து இறங்கி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தார். புதுச்சேரி கடலூர் சாலையில் நோனாங்குப்பம் பகுதியில் உள்ள பாலத்தில் லாரி ஒன்று பழுதாகி நின்றது. இதனால் அப்பகுதியில் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் சிக்கி தவித்து வந்தன. இதனிடையே அவ்வழியாக சென்ற புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் உடனடியாக தனது காரில் இருந்து இறங்கி தானே போக்குவரத்து நெரிசலை சரி செய்தார். மேலும் உடனடியாக போக்குவரத்து காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்து பழுதாகி நின்ற லாரியையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தினார். நள்ளிரவு நேரத்தில் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கும் மேலாக சபாநாயகரை சாலையில் நின்றவாறு போக்குவரத்து நெரிசலை சரி செய்ததை அவ்வழியாக சென்றவர்கள் பெரிதும் பாராட்டினர். காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் தர்காவின் 202வது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 202வது கந்தூரி விழா நடைபெற்றது. முன்னதாக மாலை கண்ணாடிகளாலான அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள், பல்லக்கு உள்ளிட்ட ஊர்திகள், கொடிகள் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பின்பு இரவு மஸ்தான் சாஹிப் தர்கா வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து 200 அடி உயர கொடிமரம் உள்ளிட்ட 4 மினாராக்களில் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாகதியாகராஜன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபட்டனர். காரைக்கால் அடுத்த வட மாவட்டம் பகுதியில் உள்ள NP சர்வதேச பள்ளியில் 6வது ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் டாக்டர் முஜிபுர் ரஹ்மான் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குநர் தலைவர் டாக்டர் முகமது அலி, பள்ளியின் முதல்வர் லிஜிசேகரன் ஆகியோர் ஆண்டு அறிக்கை வாசித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விமானப்படையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற விமானி செந்தில்குமார் கலந்து கொண்டு பேசும்போது, மாணவர்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அதேபோல் கலை பங்களிப்பு முக்கியம். பள்ளி பருவத்தில் ஆண்டு விழாக்களில் இதுபோன்ற கலை நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் அதிகம் கலந்து கொண்டு தனித்திறமையை வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம் நாட்டின் முக்கிய துறைகளில் ஒன்றான விமானத்துறைகளில் மாணவர்களாகிய நீங்கள் அதிக நாட்டம் கொண்டு அதில் அர்ப்பணிப்பு உணர்வோடு பங்களிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து 2024-25 கல்வியாண்டில் பல்வேறு கல்வி சார்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை கோப்பையை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக ஆசிரியை பவித்ரா அனைவரையும் வரவேற்றார். முடிவில் ஆசிரியர் வைத்தீஸ்வரன் நன்றி கூறினார். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் தலைமையில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
The award of grade 6. We then have Sendamil 7, the class topper. We have
sir கொஞ்சம் இங்கே பாருங்க.
We have the board examinations are going to start on February 15th. We have the class topper here, Akshay Priya of grade 10. The class toppers awards are completed and now we are going into the subject topper. They may be Mufiz of Junior KG. Parents, Purida, they'll be tired. We have Pragadishwaran of Senior KG. We have Varun of grade 2. Quickly, please send the children quick. Nithilan of grade 1.
Villupuram மாவட்டம் வானூர் அருகே 140 ஆண்டுகள் பழமை வாய்ந்த குட்டி ஆண்டவர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள இடையஞ்சாவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள 140 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு குட்டி ஆண்டவர் ஆலய கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 8ஆம் தேதி காலை மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால பூஜை, பிரம்மசக்தி, ரக்ஷாபந்தனன், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, இதனைத் தொடர்ந்து பூர்ணாகதி, யாத்ராதானம், கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க, பாட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூலவர் குட்டியாண்டவர் அய்யனாரப்பன் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளான ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சிவன், ஸ்ரீ துர்க்கை உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குலதெய்வ வழிபாட்டாளர்கள் மற்றும் இடையஞ்சாவடி கிராம பொதுமக்கள் வெகு விமர்சையான முறையில் செய்திருந்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
அண்ணா இங்க பாருங்கண்ணா.
ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் நடைபெற்ற மினி மராத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் பாண்டிச்சேரி மினி மராத்தான் போட்டி புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடைபெற்றது. இதில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் என 19 வயதிற்குட்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஐஸ்வர்யம் ஆயில் உரிமையாளர் சதீஷ்குமார் தலைமை தாங்கி போட்டியினை துவக்கி வைத்தார்.
மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக ரெயின்போ மெட்ரிக் ஸ்கூல் தாளாளர் Abdul Bhagat, Indira Indian gas service உரிமையாளர் பரசுராமன், ரெயின்போ மெட்ரிக் ஸ்கூல் முதல்வர் சுமதி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். மேலும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிர்வாக இயக்குநர் டயானா மோகன்தாஸ் உட்பட நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுடில்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி பிடித்ததை தொடர்ந்து ஊசுடு தொகுதி பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். புதுடில்லி சட்டப்பேரவை தேர்தல் கடந்த 5ஆம் தேதியன்று நடைபெற்று சனிக்கிழமை வாக்குகள் எண்ணப்பட்டன. இதில் பாஜக பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கிறது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஊசுடு தொகுதி பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் பத்துக்கண்ணு சந்திப்பில் ஒன்று திரண்டு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி மகிழ்ச்சியுடன் முழக்கமிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர், மகளிர் அணி மல்லிகா, கிளை தலைவர்கள் முரளி, குப்புசாமி, ஏழுமலை, கோபி, ஜீவா, மைக்கேல், அஜித்குமார் மற்றும் இளைஞர் அணி உலகு, கட்சி நிர்வாகிகள் ரகுராமன், கவிதா, விஜி மற்றும் கட்சி பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வெற்றியை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், கபடி, கொக்கோ, நாற்காலி போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் பாக்கியலட்சுமி, தலைமை ஆசிரியர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் ராமச்சந்திரன், பூபாலன் மற்றும் பாஜக ஊசுடு தொகுதி பொதுச் செயலாளர் சிவசங்கர், ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடைபெறுகின்றன. அவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த 7ஆம் தேதி லாஸ்பேட்டை சேர்ந்த மோகன பிரகாஷ் என்பவர் தன்னுடைய 42,000 ரூபாய் மதிப்புடைய செல்போனை இருசக்கர வாகனத்தில் வரும்பொழுது தவறவிட்டார். உடனடியாக இணையவழி காவல் நிலையத்திற்கு வந்து புகார் கொடுத்தார். மேற்படி கைபேசி எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடித்த இணையவழி போலீசார் உடனடியாக அந்த கைபேசியை மீட்டு அவருக்கு கொடுத்தனர். அவருடைய போனை தொலைந்த ஒரு மணி நேரத்திலேயே மீட்டுக் கொடுத்த இணையவழி போலீசாருக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பட்ஜெட்டில் அனைத்து மாநிலத்திற்கும் பாரபட்சமின்றி திட்டங்கள், மத்திய அமைச்சர் முருகன் பேட்டி. காரைக்காலில் புகழ்பெற்ற கந்தூரி விழா, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.